Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, பேரளம் காரைக்கால் இடையே 20 மற்றும் 24 அன்று அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதன் முடிவால் இன்று 27/5/2025 அன்று ரயில் போக்குவரத்து இயக்க அனுமதி கொடுத்து விட்டார்கள். அதாவது பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்க அனுமதி கொடுத்து விட்டார்கள். சில குறைகள் இருக்குது, அவைகள் முடித்தவுடன் இந்த பயணிகள் ரயில் போக்குவரத்தை நீங்கள் அனுமதி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ வேகத்தில் இயக்கப்படும் என்றுன்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். லூப் லைனில் 15 கிலோமீட்டர் வேகத்தில் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஸோ முதல் போக்குவரத்து எதை இயக்கப்படும் கேட்டிங்கன்னா, சரக்கு போக்குவரத்தை முதல்ல அனுமதி கொடுப்பார்கள், பின்பு பயணிகள் போக்குவரத்து இயக்கப்படும். ஸோ அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க பேரளம் காரைக்கால் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு. ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் பயணிகள் போக்குவரத்து கொஞ்சம் நாள் ஆகும். அது எவ்வளோ நாள் ஆகும்னா சொல்ல முடியாது. மேபி ஜூன் மாதம் வரைக்கும் எடுத்துப்பாங்க. சில குறைகள்லாம் இருக்குது. அதுக்கு குறைகள் முடிந்த பிறகு பயணிகள் போக்குவரத்தும் உடனே துவங்குவாங்க. முதல் படியாக சரக்கு போக்குவரத்து தான். குறிப்பாக சொல்லணும்னா புதுச்சேரியிலிருந்து காரைக்கால் செல்லும் ரயில் இனி பேரளம் அம்பகரத்தூர் காரைக்கால் வழியாக காரைக்கால் போர்ட்டுக்கு செல்லும். இது முடிந்த பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயணிகள் போக்குவரத்து படிப்படியாக கொண்டு வந்துடுவார்கள். ரயிலில் வேகம் பொறுத்த வரைக்கும் பேரளம் காரைக்கால் இடையே 75 கிலோமீட்டர் வேகத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரயில்வே ஆணையர், அதாவது ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் OMS conduct பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை கூட்டுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடு வந்து 75 கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த 120 கிலோமீட்டர் இந்த 20 மற்றும் 24 அன்று 120 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கியிருக்காங்க. அதனால் எந்த அடுலேஷன் எந்தமே பிரச்சனை இல்லைன்னு அதுக்கும் அவங்க ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் பாராட்டியிருக்காங்க, ரயில்வே ஊழியர்களுக்கு பாராட்டியிருக்காங்க. அதனால் விரைவில் முதல் படியாக சரக்கு போக்குவரத்து, ரெண்டாவது படியாக பயணிகள் போக்குவரத்து இயக்கப்படும் என்ற விஷயம் வந்தாச்சு. ஸோ இதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.